பொம்மை டாஸ்க்கு அப்புறமா சூடு பிடிக்கிற பிக்Boss கேம் கேம் சேஞ்சரா மாறின ரெண்டு போட்டியாளர்கள் அலப்பற பண்ற விஷால், இந்த மாதிரி என்ன நடந்துச்சு இன்னைக்கான பிக் பாஸ்ல அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஐம்பது நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் பிக்Boss வீடு பார்த்தீங்கன்னா இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அந்த வகையில் எட்டாவது வாரத்தில் ஆரம்பிச்ச இந்த பொம்மை டாஸ்க் மூலியமா விறுவிறுப்பாக போட்டியாளர்கள் விளையாடிட்டு வராங்க. இதுக்கு முக்கிய காரணம் இந்த வாரத்தில் தலைமை பொறுப்பை ஏற்று சரிவர பண்ணிட்டு வர தீபக் தான். ஆனால் இவருடைய பதவியை பறிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சரி பார்த்தீங்கன்னா நரித்தந்திரத்தை யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் தீபக் அண்ட் அருணை ட்ரிகர் பண்ணுற விதமாக சில வார்த்தைகளை வச்சு பேசி டார்கெட் பண்ணுறாங்க மஞ்சரி. இதனால் பொறுமை இழந்த தீபக் மஞ்சரிக்கு பதிலடி கொடுக்குற விதமாக கொஞ்சம் ஆவேசமாகவே பேச ஆரம்பிச்சிட்டாரு. உடனே இதுதான் சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி தீபக்கோட தலைமை பொறுப்பை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பூவை பறிச்சுட்டாங்க. ஏற்கனவே தீபக் மேலே பழிவாங்குற உணர்ச்சியோட இருந்த சாட்சனா ஒரு பூவை ஆல்ரெடி பறிச்சுட்டாங்க. ஸோ அந்த வகையில் எப்படியாச்சும் தீபக்கை தலைமை பொறுப்புல இருந்து நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில தந்திரங்களை சிலர் யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஆனாலும் இந்த வாரத்தில் வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் அமைவதற்கு முக்கிய காரணம் பார்த்தீங்க அப்படின்னா தீபக்கினுடைய தலைமை பொறுப்பு தான். இந்த சூழல்ல இப்போ ரெண்டு பேர் கேம் சேஞ்சராக மாறி இருக்கிறாங்க. அதாவது இது வரைக்குமே முத்துக்குமாருக்கு மட்டும்தான் மக்களினுடைய சப்போர்ட் அதிகரிச்சிருந்துச்சு. ஆனால் முத்துக்குமார் சாட்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக சில விஷயங்களை பண்ணுறதுனால அது பார்க்குறவங்கள எரிச்சல் அடைய வைக்குது. அதனால தீபக் அண்ட் ஜாக்லின் பக்கம் இப்போ மக்கள் திரும்பிட்டாங்க. இந்த நிலைமைய அப்படியே தக்க வச்சுக்கணும் அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே நிலையான ஒரு விளையாட்டை விளையாடிட்டு வந்தால் மட்டும்தான் நிச்சயம் அவங்க வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தொடர்ந்து ராணவ் தன்னிச்சையாக விளையாட ஆரம்பிச்சதை பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு. ஆனால் இதை கெடுக்கிற விதமாக விஷால் ராணவை தூண்டி விட்டு தன்னுடைய கண்ட்ரோல் அவரை வைக்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான அலப்பறை எல்லாமே பண்ணிட்டு வராரு. அண்ட் அதே போல் தர்ஷிகா அண்டு விஜய் விஷாலினுடைய லவ் ட்ராக்மே பார்த்தீங்கன்னா பார்க்குற எல்லாரையுமே பயங்கரமாக எரிச்சலடைய வச்சிருக்குது. இவங்களை கிரிஞ்சு கப்பல் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா கூப்பிட்டுட்டு வராங்க. ஸோ எனிவே இந்த பிக்Boss சீசன் எயிட் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.